ஹலோ மக்களே, ஒரே மாதிரி ரசம் செஞ்சு ரொம்பவே போர் அடிக்குதா? இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியான ஒரு ரசம் செய்யலாமா? முடக்கத்தான் கீரை ரசம். முடக்கத்தான் கீரையை உங்கள் குழந்தைங்க எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்றாங்கன்னா, நம்ம இன்றைக்கி செய்கிற ரசம் மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியவே தெரியாது, ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. முடக்கத்தான் கீரையை நம்ம கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு வர்றதுனால முடக்குவாதம் வர்றதை கூட தடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சளி இருமல் பிரச்சனையுமே நீங்கள் இந்த முடக்கத்தான் கீரை சாப்பிட்றதுனால வராது. முடக்கத்தான் கீரை முடிக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு நிறைய முடி கொட்டுது, என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இந்த கீரை கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. முடக்கத்தான் கீரையை பறித்து ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிட்டு, பச்சையாகவே அரைச்சி தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து தலையை அலசிட்டு வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். உங்களுக்கு ஹேர் ஃபால் கொஞ்சம் கூட இருக்காது, ஒரே ஒரு முடி கூட கொட்டாதுங்க. இந்த முடக்கத்தான் கீரைக்கு அவ்வளோ சத்து இருக்குது. முடக்கத்தான் கீரை விதை கிடைக்கப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன ஜாடியில் போட்டாலே போதும், உங்களுக்கு அந்த கீரை வந்து கொடி மாதிரி வளர்ந்துரும். உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு நீங்கள் கீரை வந்து பறிச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு கிண்ணம் நிறைய கீரையை பறித்து ரெண்டு மூணு தடவை அலசி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம முடக்கத்தான் கீரை ரசம் எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். ரசப்பொடி இன்ஸ்டண்ட்டாக நம்ம இப்போ வந்து வதக்கி அரைச்சிக்க போகிறோம். உங்ககிட்ட ரசப்பொடி இருந்தால் அதை எப்போ சேர்க்கணுன்றதை நான் சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் சீரகம், எல்லாமே ஒரே அளவில் வந்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்குனிங்கன்னா நம்மளுடைய கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம் எல்லாமே வறுபட்டுரும். மிளகு நல்லா வந்து வெடிக்க ஆரம்பிக்கும், சீரகமும் பொரிய ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுடைய எல்லா பொருட்களுமே நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இது கூடவே நல்லா அலசி வச்சுருக்க முடக்கத்தான் கீரையை வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதக்குனிங்கனாலே கீரை சீக்கிரமாக வந்து வதங்கிடும், ரொம்ப நேரம் வந்து எடுத்துக்காது. முடக்கத்தான் கீரையை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு வதக்கிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து அம்மியில் தான் வந்து அரைக்க போகிறேன். நீங்கள் மிக்சர் ஜாரில் கூட அரைச்சிக்கலாம். அம்மியில் அரைக்கிறப்ப நம்மளுடைய ரசத்தோட ஃப்ளேவரே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட அம்மி இல்லைன்னா இடிக்கிற கல் இருக்கும் இல்லைங்களா, அதில் கூட நீங்கள் வந்து நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா மைய பேஸ்ட்டாக வந்து அரைச்சிடலாம். இப்போ இதை அரைச்சிட்டு இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பற்களையுமே சேர்த்து நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து இதை கரைச்சி வச்சுக்க போகிறோம். ஒரு அரை டம்ளர் புளி தண்ணியுமே கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ திரும்ப ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்க்க போகிறோம். நெய்யில் தாளிச்சிங்கன்னா இன்னுமே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நெய் உருகிடுச்சு. இப்போ காரத்துக்கு தகுந்த காஞ்ச மிளகா சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு குண்டு மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். மிளகு சீரகம் கூட நான் ரொம்ப கம்மியான அளவு தான் வந்து சேர்த்துருக்கேன். மருத்துவ குணமுள்ள எந்த கீரை சமைச்சாலுமே நீங்கள் அதில் புளி காரம் எப்பயுமே கம்மியாக வச்சாதான் அந்த மருத்துவ குணம் எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நம்மளுடைய காஞ்ச மிளகா வறுபட ஆரம்பித்த உடனேவே கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட போகிறோம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி அதில் வந்து சேர்த்துக்கோங்க. புளிப்பு ரொம்ப கம்மியாக சேர்க்கறதுனால தக்காளியை வந்து நம்ம ஜாஸ்தியாக சேர்த்துக்க போகிறோம். விதைகள் எல்லாமே எடுத்துகிட்டு நான் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவு மஞ்சள் பொடி, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த ரசத்துக்கு தேவையான உப்புமே வந்து சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்க்கறதுனால தக்காளி சீக்கிரமாக வந்து வதங்கிடும். இப்போ நம்மளுடைய தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ரசத்துக்கு தேவையான பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி தூள் பெருங்காயம் தான் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் ஒரு தடவை எண்ணெயிலே வந்து பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சேர்த்துக்கோங்க. தூள் பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள் பொடி, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே உப்பையுமே வந்து சேர்த்துற போகிறேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை டம்ளர் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, புளி தண்ணியுமே இப்போ சேர்த்தாச்சு. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்க போகிறேன். புளி தண்ணி நல்லா தலை தலைன்னு இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் உப்புமே சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிறப்ப நம்ம அரைச்சி வச்சுருக்க இப்போ நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்க தூதுவளை விழுதில் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கலந்துக்க போகிறோம். நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி புளி தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப அரைச்சி வச்சுருக்க விழுதையுமே வந்து சேர்த்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையுமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்த உடனே ஒரு சூப்பரான வாசனை வருங்க நம்மளுடைய ரசம். பாருங்கள், ஒரு பச்சை கலர் வந்து வந்துருச்சு. இதை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரசத்தை கொதிக்க விட போகிறோம். நல்லா நுர கட்டி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி, அதாவது ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்மளோட ரசம் நல்லா நுர கட்டி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியான காரம் வந்து இருக்கக்கூடாது. உப்புமே ஒரு முக்கால் பங்கு உப்பு இருந்தால் போதும். நம்மளுடைய தூதுவளை ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ரசம் வந்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடுங்க. உங்களுக்கு எப்போல்லாம் கிடைக்குதோ இந்த தூதுவளையை தோசையாவோ இல்லை குழம்பாவோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் குழம்பு ரெசிபியுமே இருக்குது, அதையுமே பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.